போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துண்ணியானவ பாம்பு எமது அறிவெனுமோர் பூரண சுடர்களு மதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்து ஈசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்கி பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க வடிவில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் சிவாய சிவாய நமகும். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055 மெய்கண்டார் ஆண்டு 801 ஆவணி திங்கள் 31ஆம் நாள், பொது ஆண்டு செப்டம்பர் 16 திங்கட்கிழமை, 13ஆம் வளர்பிறை பிற்பகல் 2 மணி வரை அவிட்டம் மின்மீன், மாலை 4 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அங்கவியல் அதிகாரம் 87 பகைமாட்சி 861வது திருக்குறள். வலியார்க்கே மாறு ஏற்றலோம்புக ஓம்பா மெலியார் மேல் மேகக்கை. ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. படையாதரு பூதப் பகடாருரி போர்வை உடையானுமையோடும் உடனாயிடு கங்கை சடையானிரு கத்தம்புலியூர் தகு கோயில் விடையானடி ஏத்த மேவாவினைதானே. ஏறாரிரு கத்தம் புலியூர் உறைவானை சீரார் திகழ்காழி திருவார் சம்பந்தன் ஆரா அருந்தமிழ் மாலை இவை வல்லார் பாராரவரேத்த பதிவான் உறைவாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்று கொலாமவர் சிந்தையுயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கொலாமிடு வெந்தழை கையது ஒன்று கொலாமவர் ஊர்வதுதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்து அருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனமில மானினொடு கில்லை தினை கொள்ள எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கானகம் வணி விலகு காளத்தி மலையே ஆடு இதமாக அது இடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமுடு மாளிகைகள் நீடு வளர் கொச்செவைய மன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழின் பாடலொடும் பாடுமிசை வல்லவர்கள் நல்ல பரலோகமெளிதே. மேனாள் குருமுதல்வர் ராமலிங்க அடிகளார், முதவை ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளார், மேல்புனவாசல் ராமசாமி அடிகளார், சுவேல் சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம் திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. ஓதமாழ்கடல் வாவி உலகலாம் ஆதரார் வளம் கொள்மறை காடரை காதல் செய்து கருதப்படும் அவர் பாதமேத்த பறையும் நம் பாவமே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருச்சிற்றம்பலத்துறையும் சிவக்கொழுந்தே நின் பொன்னா திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் அதுதான். மறைகநிந்தனை சைவ நிந்தனை புராவணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படு செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவும் துறக்கமீதுரையெனும் நரகில் தோய்க்கினும் இறக்கினும் பிறக்கினும் இன்பம் துய்க்கினும் பிறைக்கொழுந்தரிசடை பெரும இவ்வரம் மறத்திடாது எனக்கு நீ வழங்கல் வேண்டுமாள் என வேண்டிக் கொள்ளுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், அடுத்த நிலையினர், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ரமேஷின் அம்மா பொன்னம்மாள், சௌந்தர்யாவின் தோழன் பிரசாந்த், பகவதி அம்மையின் தோழன் முத்து, நித்யாவின் தோழன் ரனீசு, வணிகவியல் அனுசிரியின் அண்ணன் விக்னேசு, ராம் பிரியா, சாதனா, அலுவலகம் மரகதமணியின் மகன் கிருஷ்ணா ஆகியோரும் மணநாள் காணும் திண்டுக்கல் ரமேஷ் நந்தினி இணையர், ஆலந்துறை கார்த்திக் மயூரப்பிரியா இணையர், வணிகவியல் வினிதாவின் பெற்றோர் பூபதி உமாமகேஸ்வரி இணையர், இலக்கியவேல் யுவஸ்ரீயின் பெற்றோர், இலக்கியவேல் ஓசாம்பியாவின் அண்ணன் அண்ணி கிருஷ்ணகுமார் ரோஷினி இணையர், மத்தம்பாளையம் நந்தகுமார் உமாதேவி இணையர் ஆகியோரும், இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் புலவர் காசா அப்பாவின் பேத்தி அமுதினி முத்துச்சரன் இணையர் ஆகியோரும், கோபி VPK Gautham Deepika இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் சமநே நீதி பலநாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உரகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையில தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று தைலம்பாளையம் முத்து இல்ல புதுமனை புகுவிழா, பல்லடம் சின்னியகவுண்டன் வலசு திருக்கோயில் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இன்று நம்முடைய கல்லூரி கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டமும் அதைத் தொடர்ந்து 4 மணி அளவில் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தையினை நூற்றாண்டு விழா கொண்டாடுதல் குறித்த கலந்தாய்வு கூட்டமும் பேரூராதீன வளாகத்தில் நடைபெறுகின்றன. அன்பர்கள் அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.